அன்பான நண்பர்களே வணக்கம். கல்வி எனது பார்வையில் படிப்பு, கல்வி. இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா படிப்புக்காகவும் கல்விக்காகவும் வந்து பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்களை போட்டு அங்கேயும் இங்கேயும் என்னென்னமோ அலக்கழிப்பெல்லாம் பண்ணி என்னமோ ரிஸ்கெல்லாம் எடுத்து சேர்த்தி விட்றாங்க. ஸ்கூலில் சேர்த்துறதுக்காக காலைல 5 மணிக்கெலாம் போய் நின்றுறாங்க. நின்றுட்டு கியூ வரிசையில் நின்று ஒவ்வொரு பிள்ளைங்களையும் வந்து இந்த ஸ்கூலில் சேர்த்துனா தான் பெஸ்ட்டு, அந்த ஸ்கூலில் சேர்த்துனா தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு தன் பிள்ளைங்களை வந்து பிள்ளைங்க மேலே நம்பிக்கை வைக்கிறத விட ஸ்கூல் மேலே நம்பிக்கை வைக்கிற பெற்றோர்கள் வந்து அதிகமாகிட்டாங்க. எப்போ பார்த்தாலும் படிப்பு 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 படிப்புன்னு குழந்தைக்கு எப்போ 3 வயசு ஆகுதோ அந்த 3 வயசுலேருந்து அது வந்து ஸ்கூலுங்கிற கான்செப்ட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா அதனுடைய 27 வயசு வரைக்கும் ஸ்கூல்லேயே போயிடுது. அந்த 27 வயசுக்கு அப்புறம் அது கல்யாணம் ஏதாவது ஆயிடுச்சு போச்சுன்னு வச்சுங்களேன், மறுபடியும் அந்த குழந்தைய அதே மாதிரி 3 வயசுலேருந்து அந்த குழந்தைய அவங்களோட குழந்தையோட 27 வயசு வரைக்கும் போகுது. அப்போ டோட்டல் எவ்வளோ எவ்வளோ 27 27 54 வயசு வரைக்கும் ஸ்கூலை பற்றின சிந்தனையே போயிடும். அந்த 54க்கு மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா பேரம்பேத்தி அதோட ஸ்கூல்னு சொல்லி லைஃப் முழுக்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் கல்வி அப்படிங்கிறதுலையே வந்து மூழ்கிடுது. மூழ்கி போய் எந்நேரம் பார்த்தாலும் பாடம், புஸ்தகம், புஸ்தக மூட்டை, அது சம்மந்தமான வந்து வாழ்க்கை, அதுக்காக சம்பாதிக்கிறது, அதுக்காக ஃபீஸ் கட்டுறது, இப்படியே நிறையா வாழ்க்கை ஓடிடுது. ஆனால் படிப்புங்கிறது ரொம்ப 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 ஈஸிங்க. படிக்கிறதுக்காக ரிஸ்க் எடுக்கணும்னு அவசியமே பட வேண்டியதில்லை. ரிஸ்க் எடுத்து ஆசைப்பட்டு அதை செய்ய வேண்டிய கஷ்டமான விஷயமும் படிப்பு கிடையாது. படிப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்ட விஷயங்கள் அத்தனையுமே இதுக்கு முன்னாடியே புஸ்தகத்தில் எல்லாத்தையுமே திணிச்சு ஆல்ரெடி சயின்ஸ்லாம் நிறைய விஷயம் கண்டுபிடிச்சி அந்த கண்டுபிடிச்சது வந்து வரலாறு கிரலாறுலாம் முன்னாடி நடந்தது எல்லாத்தையும் எடுத்து வச்சு அதை தான் வந்து பாடமாக வந்து சொல்லித்தராங்க. அதில் வந்து உங்கள் குழந்தைகளுக்கு எந்த அளவுக்கு நாலேஜ் கிடைக்கும்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த சயின்ஸை வந்து கணக்கு இருந்ததுன்னா கணக்கு போடுறோம், சயின்ஸ்னால் ஃபார்முலா தெரியணும், அதுக்கப்புறம் வந்து என்னென்ன ரசாயனம் கலக்கிறோம், எப்படிலாம் கலக்கிறோம், உடம்பை பற்றி படிக்கணும்னா என்னென்ன உடம்பை பற்றிலாம் படிக்கிறோம், மருந்தை பற்றி படிக்கிறோம், இப்படிங்கிற மாதிரி பூராமே வந்து முன்னாடியே தீர்மானிக்கப்பட்ட ஒரு விஷயம். அந்த தீர்மானிக்கப்பட்ட விஷயத்தில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பிள்ளைங்களை போட்டு நீங்கள் வந்து இது பண்ணி ப்ரெஷர் பண்ணி நீங்கள் மேலே கொண்டு வர முடியும்? அந்த மாதிரி திணிக்கப்பட்டு வந்த பிள்ளைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர். ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தாலும் சரி, கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாலும் சரி, குழந்தைங்க வந்து சுதந்திரமாக இருந்தால் மட்டும்தான் அந்த குழந்தைங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்படி சுதந்திரம் இல்லாத குழந்தைங்க வந்து ஜெயிச்சது கிடையாது. எப்பயுமே இப்படி புஸ்தக மூட்டையை தூக்கிட்டே முதுகு வளைஞ்ச மாதிரி இப்போ இருந்தே நீங்கள் வந்து முதுகு வளைச்சி விட்டீங்கன்னா அந்த பிள்ளைங்க என்னத்துக்கு ஆவாங்க யோசிச்சு பாருங்கள். அதனால உங்கள் குழந்தைகளுக்கு வந்து எளிமையான கல்வியை கொடுங்க. கல்வி நிறுவனங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எளிமையான ஒரு முறையை வந்து உருவாக்குங்க. படிக்கின்ற மாணவர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பாடத்தை தினந்தோறும் ரொம்ப ஆர்வமாக படிங்க. உங்களுக்கு தினந்தோறும் படிக்க முடியலனாலும் எப்போ படிச்சு வருதோ அந்த நேரத்தில் சூப்பராக சுதந்திரமாக படிக்க முடியும்னா சூப்பராக படிங்க. முதல்ல குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்பை தாண்டி விளையாட்டு ரொம்ப முக்கியம். மார்க் எடுக்கிற குதிரை கிடையாது ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம். இப்போ இருக்கிற இளைஞர்கள் அத்தனை பேருமே பார்த்திங்கன்னா பெற்றோர்களால் மார்க் எடுக்கிற குதிரைகளால் ரேஸ் குதிரை மாதிரி உருவாக்கி வச்சுருக்கிறீங்க. ஓடு ஓடு, நீ 100 மார்க் எடுக்கணும், 110 மார்க் எடுக்கணும், 105 மார்க் எடுக்கணும், 110 மார்க் டார்கெட் வச்சா தான் நீ 100 மார்க் எடுக்க முடியும், 105 மார்க் டார்கெட் வச்சா தான் நீ 100 மார்க் எடுக்க முடியும் எப்படின்லாம் சொல்லி 1000 மார்க் நீ 2000 மார்க் டார்கெட் வை, 10th subject எப்பயே படி. 4ஆம் கிளாஸ் பிள்ளைக்கு 3ஆம் கிளாஸ்லேயே பாடம் நடத்துகிற ஸ்கூல்லாம் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அந்த மாதிரி ஸ்கூல்லாம் இருக்குது. எஜுகேஷன் வந்து தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க முந்தா நேத்து கூட நான் மீட் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அன்னூர்லேருந்து வந்திருந்தாங்க. ஆனா அவங்க பசங்க வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ 5வதோ, 6வதோ போக போறான். அதுக்கான சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அது இப்பயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ லீவ் விட்டாச்சு. ஆனா பிள்ளைக்கு வந்து லீவ்லேயும் படிப்பு. 10th சப்ஜெக்டை வந்து 9th எடுக்கிறது, 11th சப்ஜெக்டை 10th எடுக்கிறது, +2 சப்ஜெக்டை 11th எடுக்கிறது. என்னங்க கான்செப்ட் இது? எதுக்காங்க இப்படிலாம் போட்டு பாடாப்படுத்துறீங்க? தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. படிப்புங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம். படிப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, எழுதி வச்சதை படிக்கிறது படிப்பு கிடையாது. வாழ்க்கை பாடத்தை படிக்கணும். உங்கள் குழந்தைங்க வந்து இந்த சமுதாயத்தில் எப்படிலாம் மனுஷங்க வாழ்கிறாங்க, அந்த மனிதங்களோட ட்ராவல் பண்ணும்போது என்ன நடக்குது அப்படிங்கிற பாடத்தை படித்தா மட்டும்தான் அவன் ஏதாவது ஒரு சமயத்தில் வந்து சமாளித்து மேலே வர முடியும். அப்படி இல்லைன்னா ஒரு மிஷின் மாதிரி, ஒரு இயந்திரம் மாதிரி இருப்பான். அப்போது ஒரு ஃபிக்ஸ்டு டெபாசிட், அதாவது புஸ்தகத்தில் எப்படி இருக்குதோ அதை அப்படியே இது பண்ணி அது மாதிரியே ஸ்கூல் லைஃப் மாதிரியே போகிற மாதிரி இருந்ததுன்னா ரோபோ மாதிரியே மாறிடும். ரோபோ மாதிரி மாறும்போது என்ன ஆகும்? எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி கான்செப்ட். அதில் ஏதாவது ஒரு சில பேர் தான் வந்து வாழ்க்கை பாதையில் விழுந்து அடிபட்டு அடடா இத்தனை வருஷமாக வேஸ்ட் பண்ணிருக்கோமேனு தூக்கி போட்டு வருவாங்க ஒரு சில பேர் மட்டும்தான். ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சர்லேயே போய் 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 அதே மாதிரியே வாழும்போது ஒரு நிறுவனம் வளரதா இருந்தாலும் அங்கே வந்து மனிதாபிமானம் இல்லை, அந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்ககிட்டயும் மனிதாபிமானம் இல்லை, அந்த நிறுவனத்தை உருவாக்குற முதலாளிகிட்டையும் மனிதாபிமானம் இல்லை, வெளியே இருக்கிற பிஸ்னஸ் மேன்கிட்டையும் மனிதாபிமானம் இல்லை, யாருக்கிட்டையுமே மனிதாபிமானத்தை இப்போ பார்க்க முடியுது கிடையாது. எல்லாருமே என்கிட்ட கூட ஒருத்தர் வந்து சிஸ்டம் எடுத்துகிட்டு போனார். அவர் தான் சிஸ்டம் விற்றாரு. நான் வந்து லாஸ் ஆகி போனால் சிஸ்டத்தை கொடுத்தேன். ஆனால் கிட்டத்தட்ட 6 மாதம் ஆச்சு. நான் உடனே அவருக்கு பைசா கொடுத்துட்டேன். 6 மாதமாகி கேட்டால் கொடுக்கல. கேட்டால் கேட்டால் இன்னும் வந்து விற்க மாட்டேது விற்க மாட்டேது, வாங்கிட்டு வந்துட்டேன்னு பொய் சொல்லிட்டே இருக்காரு. ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டே இருக்காரு. கேட்டால் இப்படி மனிதாபிமானம்லாம் பண்ணீங்கன்னா, மனிதாபிமானம்லாம் பார்த்தா பிஸ்னஸ் பண்ண முடியுமான்னு கேட்காரு. மனிதாபிமானம் பார்த்து பிஸ்னஸ் பண்ண காலம் போய் மனிதாபிமானம் பார்த்தா பிஸ்னஸ் பண்ண முடியுமான்னு கேட்கக்கூடிய நரகமான காலம் தான் இருக்குது. இதுதான் கல்வி வந்து கொடுத்ததா? அவரும் படித்த ஒரு இன்ஜினியரு. ஆனால் வந்து எந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா அறிவு? ஏன் அப்படி அறிவு இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். மனிதாபிமானம் பார்த்தா பிஸ்னஸ் இல்லைங்கிற மாதிரி ஒரு அறிவை கொடுக்குது அப்படின்னா அதுக்கு படிக்க வேண்டிய அவசியமே இல்லையா? படிக்காதவங்க கூட ரொம்ப மனிதாபிமானம் இருக்கானே. அவன் படிக்காமல் இருந்ததுனால ரொம்ப போராடி வந்த மளிகை கடைக்காரர் கூட பார்த்தீங்கன்னா இரக்க குணத்தோடு இருக்கிறவங்க ஏகப்பட்டவர் இருக்கிறாங்க. ஆனால் படித்தவங்க தான் பார்த்தீங்கன்னா இரக்கம் இல்லாமல் இருக்கிறவங்க அதிக ஜாஸ்தி. ஒருத்தர் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாத காலேஜில் எதையுமே வந்து சொல்லித்தராமல் மெக்கர் பண்ணி சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஸ்கூலில் ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்ட பள்ளிக்கூடத்தில் நீங்கள் போய் படிக்கிறதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் கட்டுறீங்க. அதுக்கு மாணவர்களும் வந்து கட்டுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை பிரம்மாண்டம், வெளியே இருக்கக்கூடிய 100% மார்க் கொடுக்கக்கூடிய ஸ்கூலு, வேன் இருக்குது, ஷூ போடுறான் பையன், டை போடுறான், அந்த மாதிரிலாம் போட்டு எஜுகேஷனில் பயங்கரமாக சூப்பராக டாப்பாக போயிட்டுருக்கிறான். இப்படியெல்லாம் காமிக்கிறதுனால அந்த பில்டப்பில் வந்து அவங்களுக்கெல்லாம் பிடிச்சி போய் பண்ணுறீங்க. ஆனால் ஒரு மனிதன் ஒரு தொழிலை கற்றுக் கொடுக்குறதுக்கு இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ப்ரோக்ராம் வந்து கற்றுக்கணும் அப்படின்னா சும்மா ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் கற்றுக்கிட்டிங்கன்னா அவங்க தியரிட்டிக்கலாக எடுத்துருவாங்க. அதே ஒரு தொழில் நிறுவனத்தில் தன்னுடைய அனுபவத்தை கற்றுக் கொடுக்குறதுக்கு ஒருத்தர் ஃபீஸ் கேட்குறாங்கன்னா அது கொடுக்குறதுக்கு எவ்வளோ பேர் யோசிக்கிறாங்க தெரியுமா? ஸோ எங்கே வந்து பணம் கொடுக்கணும், எங்கே பணம் கொடுக்கக்கூடாது, எங்கே வந்து மதிப்பு கொடுக்கணும், எங்கே மதிப்பு கொடுக்கக்கூடாது, எதை வந்து பின்பற்றணும், எதை பின்பற்றக்கூடாதுங்கிற அபத்தமான ஒரு சூழ்நிலையில தான் இப்போ வந்து கல்விங்கிறது போயிட்டு இருக்குது. அதனால் தயவு செஞ்சு கல்விங்கிறது வந்து குழந்தைகளை போட்டு டார்ச்சர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. ரொம்ப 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 எளிமையாக, ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயம். நீங்கள் எதை வேணாலும் பிடிச்சிக்கங்க, எந்த ஸ்கூலுக்கு வேணாலும் போய்க்கிங்க, எந்த டீச்சர்கிட்ட வேணாலும் சேர்த்தி விடுங்க, எந்த டியூஷன் சென்டர் வேணாலும் சேர்த்தி விடுங்க, யாருக்கு வேணாலும் எதை வேணாலும் கற்றுக் கொடுத்துக்குங்க, அவங்க எதை வேணாலும் படிக்கட்டும், சரிங்களா? ஆனால் அந்த குழந்தைகிட்ட நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த சமுதாய பாடத்தையும் கற்றுக் கொடுக்கணும். சமுதாயத்து கூட இணைஞ்சு வாழ்றது எப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட ட்ராவல் பண்ணணும், அவங்க கூடயே இருக்கணும், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கணும். தேவையானதெல்லாம் செய்கிறதுக்காக அவங்களுக்கு நேரம் ஒதுக்கணும். அவங்க படிக்கிறதுக்காக நீங்கள் பணம் சம்பாதிக்க போகிறேன்னு சொல்லி போட்டு அவங்களை கவனிக்காமே இருந்தீங்க அப்படின்னா, அவங்க பள்ளி பாடத்தையும் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறதையும் சுற்றி இருக்கிற சமுதாயத்தில் வந்து அவங்க கண்ணோட்டத்தில் தான் பார்ப்பாங்க, உங்கள் கண்ணோட்டத்தில் பார்க்க மாட்டாங்க. ஒரு பெண் குழந்தையாக இருந்தால் அந்த பெண் குழந்தைகிட்ட சொல்லி அனுப்ப, பேட் டச் எது, ரைட் டச் எது, அதாவது மோசமான வெளியே நபர்கள் வந்து உடலில் வந்து மோசமான முறையில் அணுகுமுறை எது எப்படி, நல்ல அணுகுமுறை எப்படிங்கிறத வந்து சொல்லிக் கொடுக்கணும் பெண் குழந்தைகளுக்கு. அதுக்காக பெண் குழந்தைகிட்ட வந்து பார்த்திங்கன்னா தாயும் தந்தையும் நேரம் ஒதுக்கணும். இந்த கல்வி ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ வந்து பாலியல் பலாத்காரம் பாலியல் பலாத்காரம்னு சொல்லிட்டு ஊருப்பட்டது நடந்துட்டு இருக்குது. அப்போ அந்த குழந்தைகள்கிட்ட வந்து அதை கொஞ்சம் நாசுக்காக எடுத்து சொல்லி, இந்த மாதிரிலாம் உறுப்புகளை வந்து தேவையில்லாமல் தொடக்கூடாதுப்பா யாரும், அப்படி தொட்டாங்கன்னா தைரியமாக வந்து எங்ககிட்ட சொல்லுங்கள் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து வளர்க்கணும். அது ஆசான்களும் சில பேர் மோசமான ஆசான்கள் எத்தனையோ பேர் வந்து எத்தனையோ ஸ்கூலில் பண்ணதாகலாம் பேப்பர் நியூஸில் போட்டுருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் நடக்கிறது, ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேமரா மொபைல்னு ஒன்று வாங்கி கொடுத்துறாங்க எல்லாருமே. அதை வச்சுக்கிட்டு பெண்களை வந்து ஆபாசமாக படம் எடுத்து வச்சு அவங்கள மிரட்டி டார்ச்சர் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் செய்தியில் நீங்கள் பார்த்து தான் இருப்பீங்க. ஊடகங்களில் ஃபேஸ்புக்கில் போட்டுருவேன், அதில் போட்டுருவேன், இதில் போட்டுருவேன் சொல்லி மிரட்டுறதுலாம். அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உங்ககிட்ட சொல்லக்கூடிய ஒரு அனுமதி வந்து அவங்களுக்கு கொடுக்கணும்னா அவங்ககிட்ட நீங்கள் நட்பாக பழகணும். அந்த மாதிரி நட்பாக பழகிறதுக்கு நீங்கள் நேரம் ஒதுக்கணும். இதே மாதிரி பசங்ககிட்ட என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரிலாம் வச்சு இது மாதிரி தவறான காரியத்துக்கெல்லாம் உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கருவிகள்லாம் உபயோகப்படுத்தாத மாதிரி நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். இப்போ செல்ஃபோனை வச்சு ஆபாசம் படம் எடுத்தால் அந்த மாதிரி பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணுறதுலாம் பண்ணக்கூடாதுப்பா, அதெல்லாம் வந்து அடுத்த ஒரு மனதை புண்படுத்தும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய வாழ்க்கை, இந்த வாழ்க்கை கல்வியை நீங்கள் கற்றுக் கொடுக்கணும். அதுபோக ஒருத்தரை ஏமாற்றக்கூடாது, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிற கல்வியை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். யாருக்கும் பயப்படக்கூடாது, யாரையும் அனாவசியமாக மிரட்டக்கூடாது, எதுக்கு வந்து அதிகமாக கவலைப்படக்கூடாது அப்படிங்கிற கல்வியை அதிகமாக கற்றுக் கொடுக்கணும். சரிங்களா? இப்படி கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்விகள் ஏகப்பட்டது இருக்குது. 40% எடுத்தாலும் போதும்டா, உன் மனசுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செய்டான்னு சொல்லி அவங்கள வந்து கரெக்டாக வந்து அவங்க வழிநடத்தணும். அவங்கள நூல் பிடிச்ச குதிரை மாதிரி நீங்கள் வந்து உங்கள் பின்னாடியே வந்து பிடிச்சிட்டே இருக்கணும். அவங்க போக விட்டுட்டு அந்த கயிறை நீங்கள் பிடிச்சி இழுத்தீங்கன்னா டக்குன்னு உங்கள் கையில் அந்த நிற்கிற மாதிரி அவங்கள பார்க்கணும். அந்த மாதிரி நீங்கள் பழக்குனீங்க அப்படின்னா அவங்க ஏதாவது தப்பு பண்ணால் கூட நீங்கள் சொன்னீங்கன்னா டக்குன்னு கேட்பாங்க. ஓ, நம்ம பெற்றவங்க வந்து நம்மளை கவனிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க, நம்ம அவ்வளோ சீக்கிரம் தப்பு பண்ணக்கூடாது, நம்ம மேலே அவங்க அக்கறையாக இருக்கிறாங்க, நம்ம இந்த மாதிரி பண்ணியும் கூட நம்மள்கிட்ட கோவப்படலை, நம்ம ஒரு தவறு செய்தும் கூட நம்ம மேலே கோவப்படாமல் அவங்க ரொம்ப அன்பாக வந்து அதை நம்மளுக்கு உணர்த்துறாங்க. இப்படிங்கிற கல்வி முறை அணுகுமுறையை கற்றுக் கொடுக்கணும். ஒரு ப்ராக்டிக்கல் அணுகுமுறையை வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு நீங்கள் கொஞ்சம் உள்ளே வரணும். சரிங்களா? அதுபோக வந்து நேரம் ஒதுக்கணும். சனிக்கிழமை ஸ்கூல் வச்சிடுறீங்க, ஞாயிற்றுக்கிழமை எஜுகேஷனு, காலையிலையும் டியூஷனு, சாயங்காலமும் டியூஷனு. காலையில் 6 மணிக்கெலாம் சில குழந்தைங்க ஸ்கூல் கிளம்பிடுறாங்க. நைட்டு 6 மணி, சில நேரத்தில் 8 மணி வரைக்கும் டியூஷன் படிக்கிற குழந்தைங்களாம் ஏகப்பட்ட இருக்கிறாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு பெற்றோர்கள் போயிடுறதுனால ஆயா கிட்ட வளர்கிற குழந்தைகளே ஏகப்பட்டது இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது குழந்தைகளோட மனநிலை வந்து வருங்காலத்தில் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இப்போயே சமுதாயத்தில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்மளுடைய மரத்தையெல்லாம் வெட்டிட்டா நாளைக்கு தண்ணி வராது அப்படின்னு தெரியாத மக்கள், பொதுமக்கள் அதிகம். கருவேல மரம் செடி வளர்ந்துச்சுன்னா நிலத்தடி நீர் வந்து சுத்தமாக இல்லாமல் போயிடும். அதனால் சுற்றி வறட்சி வந்துடும். மனதில் இருக்கிற ஈரத்தை கூட எடுத்துரும். மனசில் இருக்கிற ஈரத்தை எடுத்துட்டு அங்கே வறுமையும் வன்முறையும் அதிகப்படுத்தக்கூடிய தன்மையை வந்து கொடுக்கக்கூடியது கருவேல மரம் அப்படிங்கிற தன்மை தெரியாமல் இருக்கிறாங்க. வாட்டர் கேனில் வாங்கி குடிக்கிறது வந்து ஒரு பெருமை இல்லை, நாம் வந்து சுயமாக வந்து நம்ம பூமிக்குன்னு தண்ணி வந்து இருக்கணும் அப்படிங்கிற தெரியாத மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. பொல்யூஷன் கலக்கக்கூடிய பொருட்களை வந்து கீழே போடக்கூடாது, அதை சாக்கில் கலந்ததுன்னா தப்பு அப்படின்னு சொல்லி புரியக்கூடியாத மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏகப்பட்ட பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்க குழந்தைகளுக்கு வந்து ஆறுகள்லாம் சாக்கடைகளால் ஆனது தான் அப்படின்னு தெரிஞ்சிருக்குது. இதுக்கு முன்னாடி ஆறுகள் வந்து இப்படி சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. இதுதான் உலகம், இப்படி தான் உலகம் இருக்கும், இப்படி தான் உலகம் போயிட்டு இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்க குழந்தைங்க தான் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அந்த குழந்தைகளுக்கு இப்படிலாம் இயற்கை இருந்தது, இப்படிலாம் இருக்குதுன்னு பாதுகாப்பாக சொல்லி தந்து வளர்க்கணும். இப்போ இருக்கிற பெரியவங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த பொறுப்புணர்ச்சி இல்லை. அரசியல் இருக்கிற அதிகாரிகளுக்கோ, அரசு அலுவலர்களுக்கோ, மிகப்பெரிய பதவியில் இருக்கவங்களுக்கோ யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுப்புணர்ச்சி இல்லாத மனிதர்களாக இருந்து இப்போ இருக்கிற நம்ம நடைமுறை, அதாவது 1980, 1950, 1947 பிறந்தவங்களுக்கே அந்த பொறுப்புணர்ச்சி இல்லாத பொழுது, இப்போ இருக்கக்கூடிய இந்த சிக்கலான சூழ்நிலை பிறந்த குழந்தைகளுக்கு நீங்கள் எடுத்து சொல்லாமல் விட்டீங்கன்னா அவங்களுக்கு எப்படி பொறுப்புணர்ச்சி வரும்னு யோசிச்சு பாருங்கள். பண மோட்டிவேஷனே இல்லாமல் இயற்கையோடு இணைந்து இருந்து வாழ்ந்து எல்லா விதமான வசதியிலும் இந்த உலகத்தில் இருந்தபோது பிறந்த மனிதர்களுக்கே இந்த இயற்கையும் இந்த பிரபஞ்சத்தின் மீதும் அக்கறை இல்லாத மூட மனிதர்களாக மாறி போன மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கூடங்குளம் அணுமின் நிலையம் இது ஓப்பன் ஆச்சு அப்படின்னா அந்த ஏரியாவில் இருக்கிற வளர்ச்சியெல்லாம் இயற்கை வளமெல்லாம் அழிஞ்சு போயிடும் தெரிஞ்சும் அந்த ஏரியாவில் இருக்க அரசியல்வாதிகள் வந்து கையெழுத்து போட்டு அதுக்கு அனுமதி கொடுத்து மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்குது, அது கிடைக்குது, இது கிடைக்குதுன்னு சொல்லி ஏகப்பட்ட வாழ்வாதாரம் கெட்டு போகும் தெரிஞ்சாலும் கையெழுத்து போடக்கூடிய மிகப்பெரும் தலைவர்கள் தான் அந்த ஏரியாவில் இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட கல்விகள் வந்து கல்வி முறை தான் இப்போ வந்து வளர்ந்துட்டு இருக்குது. இங்கே வந்து மீத்தேன் வாயு எடுத்தோம்னா நம்ம நெற்களஞ்சியமெல்லாம் போயிடும். ஹைட்ரஜன் அந்த பக்கம் வந்து H2Oங்கிற அந்த வாயு எடுத்தோம்னாலும் அதே தான், மீத்தேன் வாயு தான் வேறு பேர் வச்சிருக்கிறாங்க. அப்பயும் வந்து நெற்களஞ்சியம் எடுத்து போயிடும், நிலத்தடி நீர்லாம் போயிடும், மக்கள் பாலைவன பூமியாக மாறிடும் அப்படின்னு சொல்ல ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி படித்தவர்கள் சில பேர் எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னாலுமே அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் கையெழுத்து போட்டு வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு விவசாய நிலத்துக்கு நடுவில் பைப் போச்சு அப்படின்னா அந்த விவசாயி வந்து இராணுவத்தை வச்சுட்டு தான் சுட்டு கொன்றுவேன், தனக்கு உணவிடும் ஒரு விவசாயியே சுட்டு கொல்ல உத்தரவு கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் இப்போ ஒரு கல்வி முறை வந்து இருக்குது. அப்படிப்பட்ட கல்வி முறையில் அமைப்பில் தான் நீங்கள் வந்துலாம் படிச்சுட்டு இருக்கிறீங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து அந்த புரிதல் இல்லை. நீ அடிபட்டு கிடந்தா எனக்கு என்ன, நான் அடிபடும் போது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற சுயநல போக்கு அதிகமாகிடுச்சு. காரணம் என்ன? சுற்றி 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 உனக்கானதை சம்பாதிச்சாகணும், உனக்கானதை வச்சாகணும், நீ இது போல தூரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு உனக்குள்ள பொறுப்பு ஒவ்வொரு மனிதனும் வந்து தனக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான பாரத்தை ஏற்றிக்கிறான். பிள்ளைக்கு படிக்கிறதுக்காக மட்டும் ஒரு வருஷத்துக்கு 3 லட்ச ரூபா கட்டுறவங்க இருக்கிறாங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு 3 லட்ச ரூபா வெறும் படிப்புக்காக மட்டும், இது ரொம்ப கம்மியாக சொல்கிறேன், சில பேர்லாம் அதிகமாக இருக்குது. மினிமம் 20,000லேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? குறைஞ்சபட்சம் ஃபீஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா, 300 ரூபாயிலேருந்து கூட இருக்குது. தப்பு இல்லை அது. 300 ரூபா 500 ரூபாங்கிறது தப்பு இல்லை, ஒரு நார்மல் ஃபீஸு.
ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தணும்னா ஃபீஸே கிடையாது. அரசாங்கமே படிக்க வைக்க வேண்டிய கடமை. ஏன்னா நீங்கள் வரி கட்டுறீங்க, அரசாங்கம் வந்து கல்வி கொடுக்க வேண்டியது அவருடைய கடமை. கல்விக்கு வந்து ஒரு ஆளை வைக்கிறாங்க, அவங்க வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த எஜுகேஷன் மூலமாக வளரக்கூடிய குழந்தைகள் திரும்ப அரசாங்கத்துக்கே சேவை பண்ண போகிறாங்க. அதனால் அரசாங்கம் வந்து ஒரு இதை வந்து அறிவு வளர்த்தி விடுறதுனால அந்த நாட்டுக்கு அது உபயோகமாக இருக்குங்கிறதுனால அரசாங்கம் அந்த கல்வியை வந்து செய்ய வேண்டிய கடமை இருக்குது. ஸோ ப்ரைவேட் ஸ்கூல் வந்து வந்ததுக்கு காரணம் என்னென்னா பாதுகாப்பு, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஹை ரேஞ்சாக வந்து எஜுகேஷன் கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து ஒரு வசதியாக இருக்கணும்னு திங்க் பண்ணுறவங்க, காரில் போயிட்டு வரவங்க, பஸ்ஸில் போயிட்டு வரவங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பள்ளிக்கூடம் ப்ரைவேட் ஸ்கூல். ஆனால் எல்லாருமே ப்ரைவேட் ஸ்கூல் முகத்தில் தான் போகணும், எல்லாருமே ப்ரைவேட் ஸ்கூலுக்குள்ள தான் போகணும் அப்படிங்கிற கான்செப்ட் ஒன்றும் தேவையே இல்லை. அப்போ நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு 3 லட்ச ரூபா நீங்கள் வந்து பிள்ளைக்காக மட்டும் ஸ்கூலுக்காக மட்டும் செலவழிக்கணும் அப்படின்னா, ஃபீஸ்க்காக மட்டும், அது போக போக்குவரத்து கீக்குவரத்து அது இதில் விட்டு ஸ்கூலையும் சேர்த்து 4-5 லட்ச ரூபா செலவழிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய இன்கம் எவ்வளோவா இருக்கணும்? இதுக்கப்புறம் உங்கள் சாப்பாடு இருக்குது, உங்கள் வீட்டு வாடகை இருக்குது, இத்தனையுமே பார்க்கும்போது உங்கள் இன்கம் எவ்வளோ இருக்கணும்? அப்போ அந்த இன்கமுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எப்படி வந்து சம்பாதிப்பீங்க? அந்த இன்கமுக்கு தகுந்த மாதிரி சம்பாதிக்கும் போது உங்கள்கிட்ட மனிதாபிமானம் இருக்குமா? இருக்கவே இருக்காது. இல்லை கொஞ்சம் யோசிச்சு பார்க்க தோணுமா? யோசிச்சு பார்க்க தோணவே தோணாது. அதனால் கல்விங்கிற ஒரு போர்வையில் உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து இதை கொடுக்க போகிறேங்கிற டார்ச்சரில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மொத்த சமுதாயத்துக்கும் டார்ச்சர் உருவாக்குறீங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து இப்படிலாம் ஆசைப்படுறாங்கன்னு சொல்லி போட்டு அவங்கள வந்து ஸ்கூல் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக அவங்களுக்கே தெரியாமல் அவங்களுக்கு துரோகிகளாக மாறுறாங்க. அப்போ மாறக்கூடிய மனிதர்கள் யார்? ப்ரைவேட் ஸ்கூலா? கிடையாது. ப்ரைவேட் ஸ்கூல் ப்ரைவேட் ஸ்கூலாகவே இருக்கட்டும். நீங்கள் மாறிட்டீங்க அப்படின்னா அவங்களும் மாறிடுவாங்க. மாறக்கூடிய அடிப்படை வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட பெற்றோர்கள்கிட்ட தான் இருக்குது. அதனால் எல்லோரும் ஸ்கூலை விட்டு வெளியே வந்துருங்கன்னு சொல்லல, கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டு எல்லாமே ஆலோசனை பண்ணி அவங்ககிட்ட போய் தைரியமாக வந்து இந்த மாதிரி தான் நடக்கணும், இந்த மாதிரி நடக்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டை சொல்லி, இல்லை ஸ்கூலோட அசோசியேஷனில் சொல்லி நீங்கள் வந்து மாற்றுங்க. ஏன் ஸ்கூலை ஒரு மாஃபியா கேங் மாதிரி உருவாக்குறீங்க? ஸ்கூலுங்கிறதே இப்போ மாஃபியா கேங் மாதிரி உருவாயிடுச்சு. ஸ்கூலை பற்றி பேசினாலே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, அந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டாங்க. ஏன்னா ஸ்கூல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணம் கொட்டுகின்ற ஒரு பிறப்பிடமாக போச்சு. ஏன்னா ஒரு எல்கேஜிக்கு ஒரு பிள்ளை சேர்ந்து இங்கிலீஷ் மீடியத்தில் பழகிடுச்சுன்னா அவங்க பெற்றவங்க எப்படியாவது தன் பிள்ளைய வந்து கடைசி வரைக்கும் கான்வென்ட்லேயே படிக்க வைக்கணுங்கிறதுக்காக பணத்தை அப்படி இப்படின்னு ரெடி பண்ணி ரெடி பண்ணி எப்படியும் கொட்டிடுவாங்க. அப்போ 3 எல்கேஜியில் ஆரம்பிச்சு 12th வரைக்கும் அப்படிங்கும்போது, முன்ன வந்து 1ஆம் கிளாஸ் ஆரம்பிச்சு 12த்துக்கும் போது 12 வருஷம். இப்போ எல்கேஜியில் ஆரம்பிக்கும் போது 15 வருடம் ஃபீஸ் ஸ்கூலுக்கு கிடைக்க போகுது. 15 வருஷத்துக்கு குறைவில்லாத வருமானம். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டாங்கன்னா 15 வருஷம் ரெகுலர் வருமானம் அவங்களுக்கு கிடைச்சிரும். அப்போ ரெகுலர் வருமானம் கிடைக்கும் போது அவங்க கரெக்டாக அந்த சேவையை கரெக்டாக பண்ணுற மாதிரி அவங்க பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. அப்போது ஸ்கூல்கிட்ட பிரச்சனை இருக்குது. ஸோ எஜுகேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாணவன் தலையிலையோ பெற்றோர் தலையிலையோ திணிக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அது புஸ்தகத்தில் இருக்குது, நீங்கள் எடுத்து படிக்க போகிறீங்க. மாணவர்கள் ஓடக்கூடிய ரேஸ் குதிரை இல்லை. 45 மார்க் இருக்கணும், 50 மார்க் இருக்கணும், 100 மார்க் இருக்கணும்னு சொல்லிட்டு அவன் அறிவு என்னவோ அவன் அறிவுக்கு இது சரி அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அவங்ககிட்ட கரெக்டாக உட்காந்து ஃப்ரெண்ட்லியாக பேசி விட்டீங்க அப்படின்னா அவன் சூப்பராக அதை ரெடி பண்ணி அவன் அருமையாக மார்க் எடுப்பான். சரிங்களா? மேக்ஸிமம் குழந்தைங்க 90% குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா பிரில்லியன்ட் தான், யாரும் முட்டாள் கிடையாது. வெறும் 10% தான் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு காரணத்தினால அவங்களுடைய அறிவு தாக்கம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஒன்று பெற்றோர்களோட வளர்ச்சி, அவங்களுடைய வளர்ச்சி, அவங்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், அவர்கள் வளர்க்கும் விதம். இல்லைன்னா அந்த குழந்தைகளுக்கு பிறவியிலேயே ஏதாவது குறைபாடு. இப்படி இல்லாத பட்சத்தில் அந்த குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்கூலுங்கிறதோ எக்ஸ்ட்ரா ஒரு டியூஷனுங்கிறதோ தேவைப்படாது. 90% குழந்தைகள் வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான குழந்தைகளாக தான் உலகத்தில் உருவாகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மேலே பெற்று போடுறவங்க எல்லாருமே இப்படி தெளிவாயிட்டீங்க அப்படின்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமான குழந்தைகளாக உருவாங்க. அப்படி உருவாகிட்டாங்க அப்படின்னா என்ன கவலை உங்களுக்கு? எப்பயுமே சந்தோஷம், எப்பயுமே மகிழ்ச்சி தான். அதனால் கல்விங்கிறதனோட பார்வையில் என்ன அப்படின்னா ரொம்ப எளிமையானது, அது ரொம்ப இனிமையானது. ஸ்கூலுக்கு போகக்கூடிய பருவங்கள் வந்து டார்ச்சராக இருக்கக்கூடாது. சனிக்கிழமை கம்பல்சரி ஸ்கூல் இருக்கக்கூடாது. ப்ரைவேட் ஸ்கூல் நீங்கள் என்ன வேணாலும் நடத்திக்கிங்க. ப்ரைவேட் ஸ்கூல் அசோசியேஷன் எல்லாருமே சேர்ந்து முடிவெடுங்க. ப்ரைவேட் ஸ்கூல் எல்லாருமே சேர்ந்து சனிக்கிழமை ஸ்கூல் வைக்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுங்க. அதே மாதிரி ப்ரைவேட் ஸ்கூல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறீங்கன்னா மார்க்குக்காக என் ஸ்கூல் வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் மார்க் எடுத்துருக்கு, அவ்வளோ ஸ்கூல் பர்சன்டேஜ் மார்க் எடுத்துருக்குன்னா தயவு செஞ்சு சொல்ல வேண்டாம். ஒரு போட்டி மனப்பான்மையை உருவாக்கி அந்த ஸ்கூலுக்கு இன்னொரு ஸ்கூலுக்கும் வந்து போட்டி உருவாக்கி அதனால் ஒவ்வொருத்தரும் வந்து பிள்ளைங்களை டார்ச்சர் பண்ணி பிள்ளைங்களோட அறிவு கூட விளையாண்டு அவங்க மக்கர் பண்ணக்கூடிய மக்குகளாக உருவாக்காமல் நீங்கள் உங்கள் ஸ்கூலில் தரமாக உருவாக்குங்க. ஸ்கூல்லேருந்து வருமானம் வருதுன்னா வேறு ஏதாவது பிஸ்னஸை வந்து சைடில் வந்து விவசாயம் பண்ணுங்கள், இல்லைன்னா மாடி தோட்டம் போடுங்க. இயற்கையோடு இணைஞ்ச வேலைகளை வந்து நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. அப்படி செய்ய ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களால் ஸ்கூலில் இருக்க குழந்தைகளுக்கு வந்து எளிமையான கல்வியை ரொம்ப சிறப்பாக வந்து கொடுக்க முடியும். பணம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம் முடியும், அவங்களை டார்ச்சர் பண்ணக்கூடாது. 10th எடுக்க வேண்டிய சப்ஜெக்ட் 10th எடுங்க, +1 எடுக்க வேண்டிய சப்ஜெக்ட் +1 எடுங்க. அவங்க லீவில் இருக்காங்கன்னா அவங்களை விளையாட விடுங்க, ஸ்போர்ட்ஸில் விடுங்க, விளையாட விடுங்க. அவங்களோட திறமையெல்லாம் அப்போ தான் வளரும். இயற்கையோடு இணைஞ்சு அவங்க விளையாண்டு எல்லாத்தையும் பண்ணும்போது தான் அவங்களோட திறமை வளருமே ஒழிய படிப்பு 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 படிப்புன்னு புஸ்தகத்திலேயே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட பிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்லேருந்து எல்லாமே டவுன் ஆயிரும். அவங்களோட பிசிக்கல் ஹேபிட்ஸ்லாம் வந்து ரொம்ப குறைஞ்சிரும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா படிக்காத கடைசி பெஞ்ச் மாணவனா படித்த முதல் பெஞ்ச் மாணவன் எப்பயுமே வேலைக்காரனாக இருப்பான். படிக்காத கடைசி பெஞ்ச் மாணவன் அதிகமாக முதலாளியாக இருப்பான். காரணம் என்ன, அவன் இயற்கையோட இயற்கையாக இருக்கிறான். அதுக்காக எல்லாருமே கடைசி பெஞ்ச் ஆகணும்னு ஆசைப்படக்கூடாது. அதே படித்த முதல் பெஞ்ச் மாணவனும் சூப்பராக இருப்பான். அவன் காரணம் என்னென்னா அவனுடைய வளர்கிற சூழ்நிலை. அவன் வெளியே போனாலும் விளையாடுவான். அவங்க அப்பா அம்மா வந்து அவங்க கூட டயத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அவனுக்கு எல்லாத்தையுமே கற்றுக் கொடுப்பாங்க. அவங்களுக்கு கராத்தே கற்றுக் கொடுப்பாங்க, குங்ஃபு கற்றுக் கொடுப்பாங்க, சிலம்பு கற்றுக் கொடுப்பாங்க, டான்ஸ் கற்றுக் கொடுப்பாங்க, பாட்டு கற்றுக் கொடுப்பாங்க, ஸ்கேட்டிங் கற்றுக் கொடுப்பாங்க. சரிங்களா? இப்படி நிறைய கலைகள் இருக்குது. அவங்களுக்கு விளையாட்டு கற்றுக் கொடுப்பாங்க, வேறு வேறு மொழிகளை கற்றுக் கொடுப்பாங்க. இப்படியெல்லாம் வந்து அவனை ஒரு கலவையாக உருவாக்குவாங்க. அவனுக்கு ஓவியம் கற்றுக் கொடுப்பாங்க. இப்படி என்னென்னலாம் அவனுக்கு பிடிக்குதோ அதெல்லாம் கேம்ஸ்லாம் செம சூப்பர் கேம்ஸ்லாம் கற்றுக் கொடுப்பாங்க. வீடியோ கேம்ஸை தாண்டி பிசிக்கல் கேம்ஸ் அதெல்லாம் கற்றுக் கொடுப்பாங்க. அப்படிலாம் உருவாக்கும் போது அந்த மாணவனோட பிரெயின் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர பூஸ்டப்பாக இருக்கும். ஏன்னா உடம்புல எல்லா ஸ்பாட்ஸுமே வேலை செய்யணும். வெறும் மூளை மட்டும் வேலை செய்யும்போது என்ன ஆகும்னா அப்படியே மந்தமாயிருவான், முட்டி வர ஆரம்பிச்சிடும், ஜாயின்ட் பெயின் வர ஆரம்பிச்சிடும், உள்ளுக்குள்ளே வந்து டென்ஷன் அதிகமாக ஆரம்பிச்சிடும், பிளட் ப்ரெஷர் வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஏன் சில குழந்தைங்களாம் சுகரே வந்திருக்குது, சுகர் வர ஆரம்பிச்சிடும், ஃபேட் உடம்புல ஃபேட்டு போட ஆரம்பிச்சிடும். இப்படி இத்தனையுமே நடக்க ஆரம்பிக்கும். அப்படி நடக்க ஆரம்பிக்கும் போது அவனால் வந்து சுதந்திரமாக சில நேரத்தில் செயல்பட முடியாது. பெருசாகி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையே புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சவங்க அதிகமான பேர். சில பேர் வாழ்க்கையை என்னடா வாழ்க்கைன்னு வெறுத்து போனவங்க நிறைய பேர். இப்படி தான் வாழணுமான்னு தெரியாமல் போராடுறவங்க நிறைய பேர். சரிங்களா? இந்த மாதிரி சூழ்நிலைலாம் உருவாக்குறது எதுனா கல்வி தான். அதனால் கல்விங்கிறது ரொம்ப எளிமையானது. அந்த கல்வியை கொடுக்கறதுக்கு பெற்றவங்களான நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பெற்றவங்க கையில் தான் குழந்தையோட வளர்ச்சி இருக்குது. அந்த குழந்தைக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் 2 மணி நேரம் ஒரு நாளைக்கு, குறைஞ்சபட்சம் அரை மணி நேரம் ரொம்ப அன்பு பாராட்டுங்க. அவங்க கூட உட்காந்து பேசுங்க. அவங்க கூட இணைஞ்சு அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை வந்து நாசூக்காக அவங்களுக்கு சொல்லி அதை புரிய வச்சு அதுக்கு தவறுகளை நீக்கிட்டு ப்ளஸ்ஸை மட்டும் ஊக்கப்படுத்தி, அவங்களால முடியாத விஷயத்தையும் உன்னால் முடியுண்டா கண்ணா, நீ செயல்பட்டு இந்த மாதிரி படிச்சீன்னா சூப்பராக மேலே வந்துடுவ, இது மாதிரிலாம் உன்னால் விளையாட முடியும், இது மாதிரிலாம் நீ வந்து பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்ணிட்டுனா சூப்பராக வந்துடுவேன்னு சொல்லிட்டு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள வந்து மேம்படுத்தி கொண்டு வாங்க. ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள டார்ச்சர் பண்ணி மார்க் எடுக்கக்கூடிய ஒரு மிஷினாக அவங்கள மாற்றி கடைசியில் அந்த மிஷினாகவே அவங்க வாழ்க்கை வந்து வீணாயிடக்கூடாது அப்படின்னு கேட்டுக்கிறேன். சரிங்களா? ஏன்னா இதை பேசுகிற ஆர்வத்தில் உங்க இருக்கக்கூடிய பிக்சரை ஒவ்வொன்றையும் காமிக்காம விட்டேன். இப்போ இந்த அரசு பள்ளி அதுக்கப்புறம் தனியார் பள்ளிங்கிறதெல்லாம் வந்து ஒன்றும் வித்தியாசம் இல்லை. அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய சுதந்திரம் தனியார் பள்ளியில் வந்துருச்சு அப்படின்னா தனியார் பள்ளி உண்மையிலேயே ஜெயிச்சிடும். அரசு பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு மார்க் எடுக்கணும், அது பண்ணணும் இது பண்ணுங்கிற டார்ச்சர் கிடையாது. சனிக்கிழமை கம்பல்சரி ஸ்கூலுக்கு வந்தாகணும் அப்படிங்கிற டார்ச்சர் கிடையாது. சாயங்காலம் டியூஷன் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற டார்ச்சர் கிடையாது. தினந்தோறும் வந்து ஏகப்பட்ட ஹோம்ஒர்க்கை செய்யணும் அப்படிங்கிற டார்ச்சர் கிடையாது. ஆசிரியர்கள் வந்து எல்லாம் ஃப்ரெண்ட்லியாக பழகுறாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்லியாக பழகக்கூடிய அனுபவம் அங்கே இருக்குது. எப்போ பார்த்தாலும் மிரட்டுவாங்க, இதை பண்ணலாம் அது பண்ணலாம்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இந்த மாதிரிலாம் ஷூ போட்டு வந்து அது போட்டு வந்து இது ரொம்ப இறுக்கமாக இருக்கணும் அப்படின்லாம் இல்லை, டார்ச்சர்லாம் கிடையாது. அவங்களோட விருப்பம் ஆடைகள் வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் கொடுத்துருவாங்க. ஷூ போட்டு வரது செருப்பு போட்டு வரது அவங்களுடைய விருப்பம் தான். ரொம்ப சுதந்திரமாக அவங்கள வச்சுக்குவாங்க. அதே மாதிரி ஆசான் கண்டிக்கிறார் அப்படின்னா அதை வந்து அனுமதி கொடுங்க. அவர் நல்ல ஆசானாக இருந்தாருன்னா அவர் கண்டிக்கும் முறையை வாட்ச் பண்ணுங்க. அவர் படிக்கிறதுக்காக கண்டிக்கிறாருன்னா நீங்கள் போய் பெற்றவங்க போய் படிக்கிறதுக்காக கண்டிக்கிறதை தடுத்தீங்க அப்படின்னா அங்கே வந்து மாணவனுடைய அறிவு வந்து கம்மியாயிரும். இன்றைக்கி ஆசான் வந்து ஒரு மாணவனை வந்து அடித்தார் அப்படின்னா நாளைக்கு அந்த மாணவன் அந்த தவறை திருந்திட்டான்னா அந்த ஆசானை போற்றி புகழ்வான். சரிங்களா? ஸோ ஆசான் அடிக்கும்போது கல்விக்காகவும் அறிவுக்காகவும் அடிக்கிறாருன்னா தப்பு இல்லை. அதை விட்டுட்டு அவர் வீட்டு வேலையை செய்யறதுக்காகவோ அவருடைய பர்சனல் வேலையை செய்யறதுக்காகவோ வேறு ஏதாவது தொந்தரவு கொடுக்கறதுக்காகவோ அடிக்கிறாருன்னா அது தப்பு. அந்த நேரத்தில் நீங்கள் அவரை வாட்ச் பண்ணி நீங்கள் வந்து அவரை கண்டிக்கலாம். சரிங்களா? ஸோ கண்டித்தல்ல விஷயம் இருக்குது. கண்டிக்கிறது நல்ல விஷயத்துக்காக இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் வந்து இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து செய்யும்போது அவங்க ரொம்ப அற்புதமாக செய்வாங்க. எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க, இந்த பையன் சிரிச்சுட்டு காமிக்கிறான் பார்த்தீங்கன்னா ஓவியம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், ஹேண்ட் ரைட்டிங். அப்போது எல்லா இடத்துலையுமே இந்த ஹேண்ட் டிராயிங் வந்து அவ்வளோ அருமையாக பண்ணும்போது எங்கே வந்து திறமை வெளியே வராமல் போயிடும் சொல்லுங்கள் பார்க்கலாம். இங்கே இருக்கக்கூடிய மகிழ்ச்சி, இங்கே இருக்கக்கூடிய இது வந்து எல்லாத்துலையும் கிடைக்குமா? இத்தனை குழந்தைகள் இங்கே உட்காந்து படிக்கும்போது அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செயல்பட ஆரம்பிக்கணும். வாரம் வருஷம் வருஷம் ஆண்டு விழா வைக்கிறது, அதனால ஏற்படக்கூடிய சந்தோஷத்தில் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு போட்டு கொடுக்குற டை ஷூஸில் மட்டும் நீங்கள் வந்து சந்தோஷத்தை பார்க்காம அதையும் தாண்டி அவங்ககிட்ட இருக்கிற சந்தோஷத்தை நீங்கள் வந்து பார்க்க ஆரம்பிக்கணும். அதுக்கானதை நீங்கள் வேல்யூ வந்து நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கணும். சரிங்களா? அதனால் ப்ரைவேட் பள்ளி அரசு பள்ளின்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணி இந்த மாதிரி பசங்கள்லாம் வந்து இது எதுக்காக போட்ட பிக்சர்னு தெரியல, கூகுள்லேருந்து எடுத்துருக்கிறேன். ஒரு வேளை மாணவர்கள் படிப்புனால சோர்ந்து போய் இப்படி இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கங்களேன், அது ரொம்ப தவறு. அதனால் வந்து அரசு பள்ளியில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் நீங்கள் வந்து கவனிக்கிறதை கவனிக்கணும். படிக்காமே நிறைய பேர் வந்து ஜெயிச்சவங்களா இருக்கிறாங்க. நடிகர் போட்டோ போட்டிருக்கேன்னா இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பில் கேட்ஸையோ அப்புறம் வந்து கார்ல் மார்க்ஸு இந்த மாதிரி வந்து பின்னாடி பின்னாடி இருந்த தலைவர்களை பற்றிலாம் நிறைய பேருக்கு தெரியாது. சரிங்களா? கூகுளோடைய 2 சகோதரர்கள் 2 பேரும் சேர்ந்து தான் கூகுள் வந்து உருவாக்குனாங்க. அவங்கள பற்றிலாம் தெரியாது. அஜித் விஜய்னா தெரிஞ்சிடும், அவங்க படிக்காமல் முன்னேறிருக்காங்கன்னு சொல்லி சொன்னால். அதுக்காக படிக்க வேணாம்னு அர்த்தம் இல்லை. இப்படி உட்காந்து பரந்த வெளியில் வறண்ட வெளியில் உட்காந்து படித்தவங்க தான் மிகப்பெரிய தலைவர்களாக முன்னாடி நம்மளுக்கு முதலமைச்சராக இருந்துட்டு போயிருக்கிறாங்க. சரிங்களா? திருவிளக்கில் படித்தவர் தான் அறிஞர் அண்ணான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்பேற்பட்ட சாதனையெல்லாம் படித்த மனிதர்கள் எங்கேருந்து வந்தாங்க? இங்கேருந்து தானே வந்தாங்க. அப்போ ப்ரைவேட் ஸ்கூல் இருந்துச்சா? அப்போ வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூல் இருந்துச்சா? யோசிச்சு பாருங்கள். மாநகராட்சி நடுநிலைப் பள்ளிக்கு போன அத்தனை பெற்றோர்கள் தான் இன்றைக்கி வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் ஸ்கூலை உங்கள் பிள்ளைங்களை வந்து பெரிய பெரிய ஸ்கூலில் சேர்த்துன்னு சொல்லி போட்டு க்யூவில் நின்றுக்கிட்டு உங்களை நீங்களே ஏமாற்றி அசிங்கப்பட்டுட்டு உட்காந்துருக்கிறீங்க. அது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அது உங்களுக்கு கௌரவமாக இருக்கும். அதனால கௌரவமாக உட்காந்துக்கிறீங்க. புஸ்தக மூட்டைகளை மட்டுமே பார்த்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் இருக்கிறதுல வந்து பெரிய விஷயம் இல்லை. அதனால் அரசு பள்ளி, தனியார் பள்ளி, புத்தக மூட்டை சுமக்கிறது, பிள்ளைங்களை போட்டு வந்து அதை செய் இதை செய்யின்னு சொல்கிறது, அதெல்லாம் இல்லாமல் பிள்ளைங்கள பிள்ளைங்களா பாருங்கள். அவங்களுக்கு தேவையானதை கொடுங்க. பட்டங்கள் வந்து பல விஷயங்கள் வாங்கலாம், ஏகப்பட்ட பட்டங்கள் வாங்க முடியும். எந்த வயதில் வேணாலும் படிக்க நினச்சோம்னா ஊர்பட்ட பட்டம் வாங்க முடியும். சரிங்களா? நான்லாம் 10த்தோட ஸ்கூல் விட்டு நின்னவன். இன்றைக்கி என்கிட்ட வந்து 3 டிகிரி இருக்குது. BCS, MCA, LLB. சரிங்களா? அந்த மாதிரி இன்னும் கூட டிகிரிக்கெலாம் இப்போ அப்ளை பண்ணியிருக்கிறேன். அதெல்லாம் முடிச்சுட்டு சொல்கிறேன். ஏன்னா சில டிகிரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முடிச்சுட்டு சொன்னால் தான் அதுக்கு வந்து மதிப்பு. ஸோ அப்படி அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு கல்வி முறையை கொடுக்கறதுக்கும் கல்வி தரத்தை வந்து வளர்த்துக்கிறதுக்கும் உங்ககிட்ட யார் ஆசனம் இருக்காங்கன்னா உங்கள் மூளை, ஒவ்வொரு மாணவனுடைய மூளை. சரிங்களா? அந்த மூளையை வந்து நீங்கள் வந்து தூண்டி விட்டீங்க அப்படின்னா, அந்த ஆர்வத்தை தூண்டி விட்டீங்கன்னா அவன் மிகப்பெரிய அளவில் வந்து கல்வியில் வளம் வந்துடுவான். சரிங்களா? ரொம்ப நேரம் உங்க கூட பேசிட்டேன். இன்னும் கல்வியை பற்றி நிறையா பேச வேண்டியிருக்குது. கல்வி எனது பார்வையில் இதுதான். நீங்கள் இதுக்கு மேலேயும் வந்து உங்கள் பிள்ளைங்களை வந்து எப்படி வளர்க்கணுமோ வளர்த்துக்குங்க. இந்த வீடியோ வந்து கேட்குறவங்களுக்கு வந்து பிடிக்குது பிடிக்கலங்கிறதுக்காக பேசலை, யாரையும் குற்றம் சொல்கிறதுக்காகவோ குறை சொல்கிறதுக்காகவோ காயப்படுறதுக்காகவோ இந்த வீடியோ பேசலை. நான் ஒன்றும் பெரிய அப்பாட்டக்கர் கிடையாது. நான் ஒரு சாதாரணமான ஆள் தான். என்னைக்காவது யாருக்காவது இந்த வீடியோவை பார்த்து மாறணும்னு தோணிடாதா, மாறினாங்கன்னா அவங்க குழந்தைகளிலிருந்து அவங்க குடும்பம் வந்து சூப்பராக வந்துடாதா அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் இவ்வளோ நேரம் நான் உங்ககிட்ட பேசியிருக்கிறேன். முடிஞ்சால் இந்த சமுதாயத்திற்கு நல்ல குழந்தைகளையும் நல்ல கல்வி முறையையும் நல்ல தலைவர்களையும் நல்ல வீரர்களையும் நல்ல மாண்புமிகு ஆசான்களையும் நல்ல மாணவர்களையும் நல்ல மாணாக்கிகளையும் இப்படி இன்னும் திறமையான பிஸ்னஸ் மேன்களையும் எல்லாத்தையுமே கொடுக்கணும் அப்படின்னா முதல்ல அவங்களுக்கு அவங்கள அவங்களாவே இருக்க நீங்கள் விடணும். அப்படி விட்டு அதுக்கப்புறம் வந்து எது தேவையோ அதை அவங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வந்துடுவாங்க. அதனால் அவங்களுக்கு உதவி செய்யுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் RJ Ganesh.